ஆசைப்படுறேன். தமிழில் இன்னைக்கு ஸ்டேஜில் ஐயா வந்து பேசும்பொழுது ஒரு அழகான பாடலை வந்து அறிமுகப்படுத்தினார். அந்த பாடல் கேட்கும்பொழுது எனக்கு ஆங்கிலத்தில் இருந்தும் ஒரு 2 பாடல்கள் என் மனசுக்கு தோணுச்சு. அது எல்லாமே தெரிஞ்சுக்கலாமே அப்படின்ட்டு ஒரு சின்ன ஆவல். அந்த பாடல் குமரகுருபர் எழுதின அந்த பாடலில் நீதி நெறி விளக்கம் அப்படின்னு அந்த பாடலில் வரும் வரிகள் அது. அதாவது என் வேலை முக்கியம், என் வேலை செய்யும்போது நான் எதையுமே கண்டுக்க மாட்டேன், ஃபஸ்ட்டு என்னுடைய வேலையை நான் முடிப்பேன், எடுத்த குறிக்கோளை வந்து நான் அடைவேன் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த குணநலன்கள் கண்டிப்பாக இருக்குங்க. எப்படி போகுது பாருங்க. மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், எவ்வெவர் தீமையும் மேற்கொள்ளார், செவ்வி அருமையும் பாரார், அவமதிப்பும் கொள்ளார், கருமமே கண்ணாயினார். இதாங்க அந்த பாட்டு. எவ்வளோ அழகாக இருந்துச்சு தெரியுமா? நம்ம ஒரு சில நேரங்களை நம்ம பேசுகிறது உண்டு. என்னுடைய கோல், இங்கிலீஷில் என்னுடைய கோல் மேலே இருக்க கோல், அந்த கோள்கள் இருக்கு இல்லையா, என்னுடைய plan designed decided by the planet அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இதை நம்ம எப்படி வேணால் எடுத்துக்கலாம். பட் மக்கள் சொல்கிறத நான் கேட்டிருக்கேன். என்னுடைய கோலையே மேலே இருக்க அந்த கோள்கள் தான் முடிவு பண்ணுதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. என்னுடைய பிளானையே மேலே இருக்க பிளானெட்டு தான் டிசைட் பண்ணுது. அதனால தான் நம்ம ஜோசியெல்லாம் பார்க்குறதுக்கு போகிறோம். என்னுடைய கோள்கள் எப்படி இருக்குது, எனக்கு நாள் எப்படி இருக்குன்னுலாம் கேட்குறதுக்கு. ஆனால் இந்த வரிகள் பாருங்களேன், இந்த கோல், கோள்கள், பிளான், பிளானெட்ஸ் அதெல்லாம் ஓரம் வைங்க. எனக்குன்னு ஒரு வேலை இருக்குது, நான் அதை முடிக்கணும். இப்போ நான் படிக்கிறேன், நான் ஒழுங்காக படிக்கணும், நான் நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிற யாருமே இந்த குணநலங்களோட இருப்பாங்கங்க. அப்படி இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுறது நிச்சயம் உறுதிங்க. உறுதி அப்படின்னும் பொழுது எனக்கு ஞாபகம் வருது, உடலில் குருதி இருக்கிற வரை, குருதி ஓடுற வரைக்கும் உறுதியாக நம்ம ஓடணுங்க. அப்போதாங்க நம்ம வாழ்க்கையில் நம்மளால் வெற்றி பெற முடியும். மெய் வருத்தம் பாரார். ஐயையோ கை வலிக்குது, கால் வலிக்குது, தலை வலிக்குது. ஒவ்வொரு நாளும் நம்ம காலையில் எழுப்பும் பொழுது குழந்தைங்க அம்மா தலை வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குது, என்னால் ஓட முடியல, என்னால் நடக்க முடியல அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தைகளை நான் கேட்டிருக்கேங்க. ஆனால் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க, தன்னுடைய வேலைகளை முடிக்கணும்னு நினைக்கிற யாருமே தனக்கு இருக்கிற வலிகளை பார்க்க மாட்டாங்களாம். மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார்.
பசியை கூட மறந்துடுவாங்களாங்க. நான் வந்து இப்போ சாப்பிடணும், இது சாப்பிட்ற டைமு, நான் உட்கார போகிறேன், சாப்பிட போகிறேன் கிடையாது. நான் எடுத்த வேலையை முடிச்சிட்டு தான் நான் சாப்பிடுவேன், அதுக்கு தகுந்த மாதிரி நான் பிளான் போடுவேன் அப்படின்னு நினைப்பாங்களாங்க. மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார். தூங்க கூட மாட்டாங்களாம். என் வேலை இது, இதை நான் முடிச்சிட்டு தான் நான் படுப்பேன் அப்படின்னு நினைப்பாங்களாங்க. கண் துஞ்சார். எவ்வெவர் தீமையும் மேற்கொள்ளார். அடுத்தவங்களுக்கு நான் தீங்கு செய்யணும், அவன் எனக்கு தீங்கு செய்கிறான், அவன் எனக்கு செஞ்சதால நான் அவனுக்கு ஏதாவது வெஞ்சின் செய்யணும், did for date, பழிக்கு பழி, அதெல்லாம் வேண்டாங்க. நான் எடுத்த வேலை இதை நான் தெளிவாக பார்க்கணும், தெளிவாக முடிக்கணும். எவ்வெவர் தீமையும் மேற்கொள்ளார், செவ்வி அருமையும் பாரார். செவ்வி அப்படின்னா காலம், காலத்தின் அருமையையும் பார்க்க மாட்டாராங்க. ஐயோ மணி 6 ஆயிடுச்சு, நான் இப்போ முடிச்சு வைக்கணும். ஐயோ 7 ஆயிடுச்சு, நான் சாப்பிட போகணும். ஐயோ 8 மணி ஆயிடுச்சு, நான் வாக்கிங் போகணும். அப்படிலாம் இல்லையாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி 8 மணிக்கு நான் வாக்கிங் போகணும், 7 மணிக்கு நான் சாப்பிடணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஷெட்யூல் போட்டு இந்த வேலையை முடிச்சிருவாங்களாம். காலத்தின் அருமையையும் பாரார், அவமதிப்பும் மேற்கொள்ளார், அவமதிப்பும் கொள்ளார். ஐயோ என்னை வந்து அவன் அவமதிச்சிட்டான், இல்லை நான் வந்து அவனை அவமதிக்க போகிறேன், இப்படிலாம் வேண்டாங்க. என்னுடைய வேலை என்னமோ அதை மட்டும் பார்ப்பாங்க. கருமமே கண்ணாயினார். கருமம் அப்படின்றது இங்கே வந்து வேலைங்க. இன்னொரு தடவை நான் சொல்கிறேன், மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், எவ்வெவர் தீமையும் மேற்கொள்ளார், செவ்வி அருமையும் பாரார், அவமதிப்பும் கொள்ளார், கருமமே கண்ணாயினார். அழகா இருக்குல்ல? நம்மளுடைய 3 உ அப்படின்னு சொல்லுவாங்க. உழைப்பு, உணவு, உறக்கம், இது மூணையுமே ஓரம் தள்ளி வச்சுட்டு தன்னுடைய வேலை தான் முக்கியம் அப்படின்னு இருக்கிறவங்க நிச்சயம் ஜெயிப்பாங்களாம். இது வந்து குமரகுருபர் சொன்னது. இதை பார்க்கும் பொழுது இங்கிலீஷில் எனக்கு 2 போயம் ஞாபகம் வந்துச்சு. நிறைய நல்ல மோட்டிவேஷனல் போயம்ஸ் வந்து இங்கிலீஷ் லிட்ரேச்சரில் இருக்குங்க. எனக்கு பிடிச்சது வந்து என்னென்னா அந்த லாங் ஃபெல்லோவுடைய ஒரு 2 போயம், அதுலேருந்து ஒரு 2-3 ஸ்டான்ஸாக மட்டும்தான் நான் சொல்ல போகிறேன். அதில் ஒன்று வந்து the ladder of Saint Augustine. அதை எழுதினவர் வந்து ஹென்ரி வாட்ஸ்வர்த் லாங் ஃபெல்லோ. அதில் அவர் சொல்லுவார், we have not wings அப்படின்னா we don't have விங்ஸ்ன்னு அர்த்தம். We cannot soar but we have feet to scale and climb. எனக்கு ரெக்கைகள் கிடையாது. ஏன்? இங்கே எந்த மனிதனுக்குமே ரெக்கைகள் கிடையாது. அதனால் நம்மளால் பறந்து போக முடியாது. ஆனால் அதுக்கு பதிலாக we have feet to scale and climb. ஆனால் நமக்கு கால்கள் இருக்கு இல்லையா, இந்த கால்களால் எவ்வளவு பெரிய உயரத்தையும் நம்மளால் நடந்து போகும்பொழுது அடைய முடியும். அதுதான் we have not wings, we cannot soar, but we have feet to scale and climb by slow degrees, by more and more. By slow degrees அப்படின்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் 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 ஸ்லோ டிகிரிஸில் போகும் பொழுது எவ்வளோ பெரிய மலையையும் நம்மளால் அடைய முடியுங்க. அதுதான் இந்த poem. By slow degrees, by more and more, the cloudy summits of our time. The cloudy summits, ஒருவேளை மேலே சம்மிட் அப்படின்னா மலையினுடைய மேல் மலை முகடுன்னு சொல்லுவாங்க, அப்பெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சம்மிட் ஆஃப் the mountain அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மலை மேலே இருக்கிற அந்த முகடு, அந்த உச்சியை போகிறதுக்கு முன்னாடி நம்ம இங்கேருந்து பார்க்கும்பொழுது அந்த டெஸ்டினேஷன் நமக்கு அன்கிளியராக இருக்கலாம், நம்மளால் போக முடியாதுன்னு நமக்கு நினைக்கலாம். ஆனால் ஸ்லோ பை ஸ்லோ, கொஞ்சம் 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 அந்த டிகிரியை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து போகும் பொழுது எவ்வளவு பெரிய மலையையும் நம்மளால் அடைய முடியும். அப்போ வேலை அப்படின்னு வந்துச்சுன்னா சிறுக சிறுக செய்யும் பொழுது நிச்சயம் நம்மளால் will be able to scale the mountain அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். We have not wings, we cannot soar, but we have feet to scale and climb by slow degrees, by more and more, the cloudy summits of our time. அதே போயத்தில் இன்னொரு ஸ்டான்ஸா பாருங்களேன். The height by great men, the heights by great men reached and kept were not attained by sudden flight, but they, while their companions slept, were toiling upward in the night. அதாவது இங்கே வாழ்க்கையில் சாதித்த எந்த மனிதர்களும் ஓவர் நைட்டில் ஒபாமாலாம் ஆனவங்க இல்லைங்க, ஓவர் நைட்டில் அச்சீவ்மெண்ட் பண்ணவங்களாம் இல்லைங்க. இன்றைக்கி எவ்வளோ பேர் இங்கிலீஷில் நல்லா ஃப்ளூவெண்ட்டாக பேசுகிறாங்க, ஓவர் நைட்டில் கண்டிப்பாக அவங்களோட இங்கிலீஷ் வந்து இம்ப்ரூவ் ஆகிருக்காது. எஸ் தினேஷ், இன்றைக்கி நான் இதை பற்றி கிளாஸில் கூட பேசிக்கிட்டு இருந்தேன். ஓவர் நைட்டில் அவருடைய லாங்குவேஜ் வந்து பெரிய அளவில் ஆகிருக்காதுங்க. கண்டிப்பாக அந்த ஸ்லோ டிகிரிஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சடன் ஃப்ளைட்டில் நம்மளால் வாழ்க்கையில் முன்னேற முடியாதுங்க. But they, while their companions slept, were toiling upward in the night. அவருடைய close friends, bosom friends, companions, confidants தூங்கும் பொழுது இவங்க எல்லாமே முழிச்சுக்கிட்டு இருந்து உழைச்சாங்க இல்லையா, அவங்க தான் they would have become greater men. அந்த தன்னுடைய வேலையில் கண்ணாக இருந்தவங்க, நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, தூக்கத்தை கூட பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டான்ஸா எனக்கு பிடிச்சிருந்துச்சு. மூணாவது stanza, nor deem the irrevocable past as wholly wasted, wholly vain. அதாவது ஐயோ, let bygones be bygones அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். பழைய காலத்தை நினச்சி, the old, the I mean the past is irrevocable, you cannot change them. நம்மளால் ஏதாவது மாற்ற முடியுமா? முடியாதுல்ல. பழைய காலத்தை நினச்சி ஐயோ நான் வேஸ்ட் பண்ணிட்டேன், என்னால் முடியவே முடியல, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இவ்வளோ இவ்வளோ வருஷம் போயிடுச்சு, வேண்டாங்க. Let's not think about the past.
If rising on its wrecks, ஒருவேளை எல்லாமே அழிஞ்சு போன அந்த பழைய காலத்துலேருந்து கூட உங்களால் முளைக்க முடியும், மீண்டு எழுந்து வர முடியும் அப்படின்னா உங்களால் at last to something nobler we attain. கண்டிப்பாக உங்களால் பெரிய நோப்லஸ்ட் திங்ஸ்க்கு வந்து அட்டைன் பண்ண முடியும், அடைய முடியும், மேன்மேலும் வளர முடியும். எப்போ அந்த எல்லாமே அழிஞ்சு போன பழைய காலத்தில் இருந்தும் கூட உங்களுடைய கருமமே கண்ணாயிரமாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற முடியும்னு இந்த 3 ஸ்டான்ஸாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி சாம் ஆஃப் லைஃப்னு ஒரு போயம் இருக்குது. அதுவும் ஹென்ரி வேட்ஸ்வர்த் லாங் ஃபெல்லோடைய போயம் தான். அதில் அவர் சொல்லியிருப்பார், life is real, life is honest. வாழ்க்கைன்றது உண்மைங்க. இப்போ நீங்களும் நானும் வாழ்ந்துட்டு இருக்கோன்றது உண்மைங்க. நீங்களும் நானும் சுவாசிச்சுட்டு இருக்கோன்றது உண்மைங்க. And the grave is not its goal. அதாவது உங்களுடைய எய்ம் என்னப்பா? ஓகே சார், நான் பிறந்துட்டேன், இறக்குறது தான் என்னுடைய எய்ம். யாராவது சொல்ல முடியுமா? Grave should not be our goal. அப்போது our life is between womb and tomb அப்படின்னு சொல்லுவாங்க. கருவறையிலேருந்து இறங்கி WOMB, கல்லறை நோக்கி நடந்து போகிறதாங்க நம்ம வாழ்க்கை. ஆனால் இதுக்கு நடுவில் பிட்வீன் ஊம் அண்ட் டூம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார் பாருங்க. நீங்கள் எப்பொழுதுமே அந்த நினப்பு இருக்கக்கூடாது. Dust thou art, to dust returnest. ஐயோ, நான் வந்து தூசுலேருந்து இந்த உலகத்துக்கு என்னை கடவுள் படைத்தார், திரும்பவும் நான் தூசாக தான் போக போகிறேன். மணல்லேருந்து என்னை இந்த கடவுள் படைச்சார், என்னை டஸ்ட்டால் படைச்சார், திரும்ப நான் டஸ்ட்டாகவே மாற போகிறேன் அப்படின்ற அந்த எண்ணத்தை மட்டுமே எப்பொழுதுமே மைண்டில் வச்சுக்காதீங்க. Was not spoken of the soul. ஆனால் இது வந்து நம்மளுடைய பாடிக்கு வேணால் சொல்லாங்க, பட் நம்மளுடைய ஆன்மா அப்படி கிடையாது. நம்மளுடைய ஆன்மா உயர்ந்த ஆன்மா. ஏதாவது ஒன்று வாழ்க்கையில் நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற அந்த ஆன்மா, அந்த ஆன்மாவுக்கு நம்ம நல்ல நல்ல எண்ணங்களை வந்து கொடுக்கணும். நம்ம எடுத்த வேலைகளை முடிக்கணும், வாழ்க்கையில் பெரிய ஆளாக வரணுங்க. அதே போயமில் சொல்வார், not enjoyment not sorrow is our destined end or way. அதாவது வாழ்க்கையில் சந்தோஷம்தான் வாழ்க்கை, ஐயோ சோகமாகவே இருக்கே என் வாழ்க்கை அப்படிலாம் நினைக்காதீங்க. But to act thou each tomorrow find us farther today. ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன தெரியுமா நினைக்கணுமா, நேற்றை விட இன்றைக்கி நான் எந்த அளவுக்கு பெட்டராக இருக்கிறேன். நம்ம யாரு கூடயும் நம்மளை கம்பேர் பண்ண வேண்டாங்க. Am I better than yesterday? நேற்று வந்து நான் ஒரு 4:30 மணிக்கு நான் வந்து எழுந்து நான் வாக்கிங் போனேன், சரி பரவாயில்ல. இன்றைக்கி நான் ஒரு 4 o'clock எழுந்தேங்க. இதை நான் வந்து ஒரு வழக்கமாக வச்சுருக்கேன். நேற்று வந்து 6 o'clock எழுந்தேன், இன்றைக்கி நான் 5:59 அப்படி எழுதியிருந்தா கூட நான் கொஞ்சம் பெட்டர் தாங்க. So am I better than yesterday அப்படி தான் நம்ம நினைக்கணும். அதை விட்டுட்டு அவன் நல்லா படிக்கிறான், அவன் பெட்டராக இருக்கான்னு நீங்கள் நினைக்க வேணாம். உங்களுடைய கம்பேரிசன், உங்களை பார்த்து நான் நேற்றை விட இன்றைக்கி நான் கொஞ்சம் பெட்டராக இருக்கேன் அப்படின்னு நினச்சாலே அதுவே விக்ட்ரி தாங்க. எஸ் தினேஷ், இன்றைக்கி நம்ம அந்த ருடியார்ட் கிப்ளிங் பற்றி கூட நம்ம பேசிகிட்டு இருந்தோம். In the world's broad field of battle, in the bivouac of life, bivouac of life அப்படின்றது வந்து இந்த temporary life, Life is a battle ஃபீல்டுங்க. நம்ம வாழ்க்கை வந்து ஒரு பெரிய போராட்ட களம்னு நம்ம சொல்கிறோம்ல. Be not like dumb. இங்கே டம்ன்றது வந்து ஊமை, the one who isn't able to speak, அவங்க கிடையாது. இங்கே டம் அப்படின்றது வந்து கொஞ்சம் சென்ஸ்லெஸ்ஸாக இருக்காதீங்க அப்படின்னு அர்த்தம். Be not like dumb driven cattle. ஆடுகள்லாம் ஒரு இடத்துல ஓட்டி விட்டால் மொத்தமாக ஓடுதில்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. Be a hero in the strife. ஸ்ட்ரைஃப்ன்றது again it's the struggle. Be a hero. I am reminded of Swami Vivekananda statement. Swami Vivekananda would always say, this is your life. You are the author of your own life. You are the author of your own book. You are the creator of your own destiny. Be a hero in your life. உன்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்படி இருக்கணும்னா ஒரு ஹீரோவாக இருக்கணும். Don't be a zero. This is not my word, this words of Swami Vivekananda. Trust no future, however pleasant. நம்ம எப்பொழுதும் நினைக்கிறது உண்டு, கண்டிப்பாக நான் அடுத்த வருஷத்துலேருந்து என் வாழ்க்கை பிரைட்டாக இருக்கும், கண்டிப்பாக ஒரு 10 இயர்ஸில் என்னுடைய லைஃப் வந்து நான் பிரைட்டராக மாற்றுவேன். Please trust no future, however pleasant it may be or it will be. எவ்வளோ இனிமையானதாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ஃப்யூச்சரை பற்றி நீங்கள் இப்போதைக்கு யோசிக்கிறதோ நம்பிக்கை வைக்கிறதோ விடுங்க. அப்போ நான் வேறு என்ன பண்ணணும்? Let the dead past bury its dead. அதே மாதிரி பழைய காலத்தையும் bury them, because that is irrevocable past. You won't be able to get the past days. You won't be able to get the days that were gone, that were elapsed. விட்டுடுங்க அதை. Act in the living present. Act in the living present அப்படின்றது வந்து live in the present. எனக்கு ஒரு கொரியன் பொண்ணு அடிக்கடி சொல்லுவா, past is past, future is mystery, past is history, but present is a present. Unwrap it. அதாவது பழைய காலன்றது past, it's a history. இந்த ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி நடந்தது வந்து ஒரு வரலாறுங்க. ஃபியூச்சர் is mystery, அது ஒரு விசித்திரமானது, எப்படி வரும் எப்படி வரும்னு யாருக்குமே தெரியாது. But present is a present. ஆனால் இன்னைக்கு இருக்க இந்த ப்ரெசன்ட் இருக்குல்ல, இது வந்து ஒரு ப்ரெசன்ட் மாதிரியாம். அன்ராப் it, அந்த ப்ரெசண்ட்டை ஓப்பன் பண்ணி பாருங்க. அண்ட் it is இந்த ப்ரெசன்ட்ன்றது இன்னொரு மீனிங், இது ஒரு gift. So act in the living present. Heart within, எப்படி? With a strong heart you should act. And God's overhead, keeping the faith in the existence of God. காட்ன்றது உனக்கு பிடிச்ச எந்த கடவுளை வேணால் நீங்கள் நினச்சிக்கலாம். ஒரு சில பேர் நேச்சர் வர்ஷிப்பராக இருப்பீங்க, நீங்கள் இயற்கையை கூட நீங்கள் வர்ஷிப் பண்ணலாம். பண்ணிட்டு live in the present, work harder. You need not worry about the future. If you work well, if you work harder in the present, your future will definitely be the brighter. You need not worry about the future. You need not trust about the future. You need not brood over the past as well as the present. Keep working harder, my dear viewers. You will definitely achieve something in your life. இன்னைக்கு காலையில் கேட்ட அந்த தமிழ் பாட்டு தான் இன்னைக்கு இந்த மாதிரி இங்கிலீஷ்லையும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டான்ஸாக எடுத்து பேச வச்சுது. Thank you so much for listening to me. Bye bye. Have a great day. Enjoy your life. Bye bye.